Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர வழக்கில் ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. sbi வங்கி மார்ச் எட்டாம் தேதிக்குள் யார் யார் எவ்வளோ நிதி வாங்கினாங்க, எவ்வளோ கொடுத்தாங்கிற அந்த விவரங்களை வந்து தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு வந்து sbi வங்கி குறிப்பிட்ட அந்த காலத்துக்குள் அதை வந்து நாங்கள் எங்களால் கொடுக்க முடியாது, கால அவகாசம் தேவை, அது நிறைய ப்ராசஸ் இருக்குது, அது உடனடியாக முடிக்க முடியாதுன்னு சொல்லி ஜூன் முப்பது தான் எங்களால் முடியும்னு சொல்லி ஒரு கால அவகாசம் கேட்டிருக்காங்கல்ல. ஜூன் முப்பது அப்படிங்கிறது தேர்தலை வந்து தள்ளி போகுது, தேர்தல் முடிஞ்ச உடனே தான் இது வந்து வர்ற மாதிரி இருக்குன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. rahul gandhi அவர்கள் ஒரு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. அதாவது இது எப்படி இருக்குன்னா, பருப்புல கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து பருப்பு முழுவதுமே கருப்பு, மோடியை காப்பாற்றக்கூடிய கடைசி முயற்சி அப்படிங்கிறாரு. இந்த ஒட்டுமொத்த குற்றச்சாட்டையும் sbi வங்கியுடைய இந்த நிலைப்பாட்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது குற்றச்சாட்டு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, உண்மையை சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நல்லா கவனிங்க, இந்த வழக்கு பல ஆண்டுகளாக பெண்டிங்ல இருந்தது. பல ஆண்டுகள் கழித்து அரசியல் சாசன அமர்வு எடுத்து இதை விசாரிக்குது. விசாரிக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும், இப்படி ஒரு நிலைமை வந்தால் நம்ம எந்த அளவுக்கு தயாரா இருக்கணும் அப்படிங்கிறது ஸ்டேட் பேங்கினுடைய அபிஷியல்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கணும். ஒண்ணு. இரண்டாவது, இந்த தீர்ப்பு வந்த தேதி பிப்ரவரி பதினைந்து. தீர்ப்பு ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள்ல மூணு நாள்ல படிக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. உடனடியாக அதை நீதிமன்ற கவனத்திற்கு எடுத்து செல்லாமல் அந்த தேதி கால அவகாசம் முடிவதற்கு ஒரு நாள் முன்பு உச்ச நீதிமன்றத்தை நாடுவது என்பதே மடியில் கணம் இருக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்லுகிறது மோடி அரசு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இதுல வந்து பச்சை குழந்தைக்கு கூட இந்த கதையை சொன்னீங்கன்னா இதுல யார் திருடன், ஏன் மறைக்கிறான் என்கிற உணர்வுகள் அந்த குழந்தைக்கு கூட தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அப்பட்டமான தவறான ஒரு செய்கையை ஸ்டேட் வங்கி இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறது. இதுல ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் பத்திரங்கள் ரைட் டு இன்ஃபர்மேஷன், ஒரு குடிமகனுக்கு தான் சார்ந்த அரசியல் கட்சி, நம்ம எதிர்கட்சிக்கே போக வேண்டாம், தான் சார்ந்த அரசியல் கட்சிக்கு யார் நன்கொடை வழங்குகிறார்கள், எவ்வளவு வழங்குகிறார்கள் என்பதை ஒட்டிதான் அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் யாருக்கு சாதகமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இதை வந்து நீங்க பத்திரிகைகள்லயே பார்க்கலாம். பக்கம் பக்கமாக சாம்சங்கு, எல்ஜி இப்படிப்பட்ட விளம்பரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பத்திரிகை அந்த வருமானம் வருவதை அழித்து கொண்டு அந்த நிறுவனங்களுக்கு எதிரான செய்திகளை வெளியிடாது. நீங்க ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருந்தீங்கன்னா நல்லா தெரியும், ஒரு செய்தி வருது, நமக்கு அதிகமாக விளம்பரம் தரும் ஒரு நிறுவனத்தின் மீதான தவறு சொல்லி ஒரு செய்தி வருகிறது என்றால் அந்த செய்தியை ஆயிரம் முறை யோசித்து தான் வெளியிடுவார்கள் பத்திரிகையில. காரணம், தங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை இழந்துவிடக்கூடாது. அதே போலதான் நீங்களும் நானும் சாதாரண நபர்களும் ஒரு அரசியல் கட்சியில உறுப்பினராக இருக்கும். ஆனா அந்த அரசியல் கட்சிக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஒரு எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல தேர்தல் பத்திரத்துல பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் பணம் கொடுத்திருக்காங்கன்னா அவர்கள் எந்த நன்மைக்காக கொடுத்தாங்க? குடிசைகளை கோபுரமாக்க கொடுத்தார்களா? அல்லது இப்ப சமீபத்துல நம்ம பார்த்த ஒரு பணக்காரருடைய திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி செலவு போன்றவர்களுக்கு கொடுக்குறாங்களான்னு கவனிக்கணும். அப்போ இந்த அரசாங்கம், இந்த அரசியல் கட்சி யாருக்கு செயல்படுது என்பதை அந்த உறுப்பினர் தெரிந்து கொள்வார், அந்த வாக்காளர் தெரிந்து கொள்வார். ஆனால் இந்த எலக்டோரல் பாண்ட்ல யார் கொடுக்குறாங்க, எவ்வளவு கொடுக்குறாங்க என்பது மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. இது தவறு. எனவே உடனடியாக இதை வெளியிட வேண்டும் என்பதை மூன்று வார கால அவகாசம் கொடுத்து உச்சநீதிமன்றம் ஸ்டேட் பேங்குக்கு உத்தரவிட்டாங்க. அந்த கால அவகாசம் நிறைவு பெறும் நாளுக்கு ஒரு நாளுக்கு முன்புதான் ஸ்டேட் பேங்க் உச்சநீதிமன்றத்துக்கு வராங்க என்றாலே, அதுவும் ஜூன் முப்பது வரை தேதியை கேட்கிறாங்க என்றாலே, இந்த தேர்தல் காலத்தில் இந்த உண்மைகளை சொன்னால் அது சிலருக்கு தோல்விக்கு காரணமாக அமையக்கூடும் என்பதை தெரிந்து கொண்டு இதை செய்கிறார்கள் என்றுதான் மக்கள் யோசிப்பார்கள். அது உண்மையும் கூட. இப்போ ஸ்டேட் பேங்கோட இந்த செயல் மோடி அரசாங்கத்திற்கு எதிராக இந்த தகவல்கள் அமைந்துவிடக்கூடாது. வரக்கூடிய தேர்தலில் இந்த உண்மை தெரிந்தால் மக்கள் கிளர்ந்தெழுவார்கள். இவ்வளவு கோடி பணத்தை இன்னென்ன நிறுவனங்கள் இப்படி கொடுத்திருக்காங்க, இந்த ஏன் பிஜேபியிலேயே ஒரு புரட்சி வரலாம். பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள சாதாரண மக்களை ஆ என்று வாயை பிளந்து நமக்காக உழைக்கிறேன்னு சொன்னாங்களே, கடைசியில கார்பரேட் தான் உழைச்சிருக்காங்கன்னு தெரிய வரும். இந்த உண்மைகள் வெளியே வரும். எனவேதான் காலம் தாழ்த்தும் இந்த தந்திர உபாயத்தை ஸ்டேட் பேங்க் கையில் எடுத்திருக்கிறது.
இல்லை, அதற்கான காரணங்களை அவங்க சொல்கிறாங்கல்ல, அதாவது யார் நிதி கொடுத்துருக்குறாங்கிற அது ஒரு தரவுகள் வந்து ஒரு விதத்தில் பதிகிறாங்க, திரும்ப பெறுவதற்கான தரவுகள் வந்து இன்னொரு தளங்களில் பதிகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த வெவ்வேறு கிளைகளில் பதியப்பட்டு சீல் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் மூன்று வாரத்தில் நம்மளால் முடியாது, அதனால் அவகாசம் கொடுங்கன்னு கேட்குறாங்கல்ல.
இது அப்படியே ஏற்றுக்கொண்டால் இதுவும் மோடி அரசாங்கத்தின் தோல்விக்கான மிகச்சிறந்த சான்று. டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு கூவி திரிந்தவர்கள் தங்களுக்கென ஒரு தகவல் வரும்போது இது டிஜிட்டல் இந்தியா இல்ல, paper India, sealed cover India, ஒண்ணு ஒன்னா எடுத்து அடுக்கணும் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அப்போ எந்த வகையிலையுமே ஒரு பொய் என்பது ஒண்ணு டிஜிட்டல் இந்தியா பொய், டிஜிட்டல் இந்தியா இருந்திருந்தால் ஸ்டேட் பேங்க் சொல்வது பொய். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு கோடி வங்கி கணக்குகளை ஸ்டேட் பேங்க் கையாள்கிறது. ஒரு கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறாயிரத்துக்கு மேல ஏடிஎம் வச்சு கையாளுறாங்க. ஒரு இருபத்தி மூணாயிரம் பிரான்ச் வச்சிருக்காங்க. இதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு பாண்டை பற்றிய தகவல் எடுப்பதற்கு பல மாதங்கள் தேவை என்று சொல்லுகிறார்கள் என்றால் கேழ்வரகில் நெய் வடிகிறது என்று சொல்வதைப் போலதான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ பொய் சொல்லுகிறார்கள் என்பது இதை விட தெளிவு. இப்போ இந்த கேள்விகளை நீதிமன்றம் தெள்ள தெளிவாக கேட்கும் பொழுது இந்த உண்மைகள் வெளிவரலாம். இல்லை நீ ஃபேஸ்ட் அவுட் மேனர்ல சொல்லுவேன், என்னால் மார்ச் பதிமூணுக்குள்ள எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்க முடியாது, இன்ன தேதிக்குள்ள என்கிட்ட ஐநூறு தான் இருக்கு, எதையுமே சொல்லவில்லையே. அவர்கள் சொல்லுகிற கதையெல்லாம் இந்தியா இன்னமும் பழங்கால இந்தியாவாக இருக்கிறது, ராஜீவ்காந்தி காலத்திற்கு முந்தைய இந்தியாவா இருக்கிறது. இது ராஜீவ் பீரியடுக்கான இந்தியா கூட இல்லை, ஏன்னா ஏடிஎம் எல்லாம் அவர் கொண்டு வந்துட்டார். அப்போ டிஜிட்டல் இந்தியா என்று இது நாள் வரை பரப்புரை செய்தது பொய் என்று ஸ்டேட் பேங்க் இப்பொழுது மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஸ்டேட் பேங்க் என்பது உண்மை என்றால் ஒண்ணு டிஜிட்டல் இந்தியா பொய், அல்லது ஸ்டேட் பேங்க் சொல்றது பொய்.
நீ நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டை தான் பிடிஆர் அவர்களும் சொல்கிறாரு. அதாவது இது ஒரு ஏழ்மையான நாட்டில் கூட இது போல் நிகழாது, அப்படி இது போல் ஒரு வங்கி சொல்லியிருந்தால் அந்த வங்கியுடைய உரிமையத்தையே ரத்து செஞ்சுருப்பாங்கன்னு சொல்கிறாரு. டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறாங்க, ஒரு பட்டன் அமுக்கினாலே போதும் எல்லா டீட்டெயிலும் வரப்போகுது, பத்து நாளில் முடியக்கூடிய விஷயத்தை ஏன் இவ்வளவு ஒரு காம்ப்ளிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பிடிஆர் அவர்கள் கூட ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் இப்ப பிடிஆருக்கு வங்கி அனுபவம் உண்டு, வங்கி நிர்வாக அனுபவம் உண்டு. நான் சொல்லுவதை விட ஆயிரம் மடங்கு அவர் தெளிவாகவும் விளக்கமாகவும் புரியும்படியும் சொல்லலாம் வங்கி நடைமுறைகளை பற்றி. இப்ப நாம் ஒரு பாமரனுடைய பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்த காலகட்டங்கள், இப்படி ஒரு தீர்ப்பு வரும் பொழுது நாம் எந்த அளவு தயாராக இருக்கிறோம் என்பதெல்லாம் ஸ்டேட் பேங்க் தயாரில்லை என்று சொல்வதே பொய். அப்ப ஸ்டேட் பேங்க் வேறு ஒருவருடைய, இப்போ இது ஒன்றும் இது வந்து கூட்டி கழித்து வகுத்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஃபார்முலாவே அல்ல. ஒவ்வொரு அரசு எந்திரமும் இன்றைய பாஜக அரசிற்காகவே செயல்படுகின்றன என்பது தெள்ளத் தெளிவாக இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல ஸ்டேட் பேங்கை அவங்க கட்சியினுடைய ஒரு அங்கமாகத்தான் பாவிக்கிறார்கள். இப்போ உச்சநீதிமன்றத்தின் ஒரு தீர்ப்பு மட்டுமே இந்த நாட்டில் ஜனநாயகத்தை கொண்டு வராது.
இவர்கள் எவ்வளவுதான் மூடி மறைத்தாலும் மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். அப்படி மக்கள் விழித்தால்தான் இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் என்பதுதான் இந்த எபிசோட்ல இருந்து நமக்கு தெரிய வர்றது. ஸோ அப்பட்டமா ஸ்டேட் பேங்க் சொல்றது பொய் என்பதை இப்போ நம்ம விட்டுருங்க, ஆயிரக்கணக்கான வங்கி ஊழியர்களுக்கு தெரியும், ஸ்டேட் பேங்க் வங்கி ஊழியர்களுக்கு தெரியும், ஸ்டேட் பேங்க் மேனேஜர்களுக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து பல தனியார் வங்கிகள் இயங்குகின்றன. அந்த வங்கிகளுக்கு தெரியும் என்னென்ன நடக்கிறது, எந்த அளவுக்கு கம்ப்யூட்டரைஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி சிஸ்டம் ஒர்க் பண்ணுது. இவை எல்லாமே நீங்க நடந்து போனீங்கன்னா ஐந்தில் ஒருவர் ஒரு வங்கி முகவராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சார் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க எங்க வங்கிக்குன்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஸ்டேட் பேங்க் இப்படி ஒரு பொய்யை உச்சநீதிமன்றத்தில் சொல்லுகிறது என்றால் இந்த அபிடவிட் போட்ட ஆபீசரை நிறுத்தி கிராஸ் எக்ஸாமின் பண்ணணும் சுப்ரீம் கோர்ட் தங்கள் தரவுகளை வச்சு. அப்பொழுதுதான் மக்களுக்கு இதனுடைய உண்மை வெளிவரும்.
சிலர் கூட சொல்கிறாங்க, இது போன்ற விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. அதாவது இது வந்து எங்களுக்கு முன்கூட்டியே தெரியும், கடைசி நேரத்தில் இது போல் sbi பின்வாங்க வாய்ப்பு இருக்குன்னு தெரியும். ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பாஜக வாங்கியிருக்குன்னா அந்த தரவுகளை வெளியிட்டா அதில் ரெண்டாயிரம் கோடி அதானியே கொடுத்துருந்தா அவர் எப்படி ஒரு ஓப்பனாக வெளியிட வாய்ப்பு இருக்குது, இது எப்படி நீங்கள் நம்புனீங்க வெளியிடுவாங்கன்ட்டு, இதுதான் ஆல்ரெடி இப்படி தான் நடக்கும்னு தெரியுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அது ஒரு பார்வை. நாம அந்த பார்வையோட நிறுத்திக்க முடியாது இல்லையா? இப்ப நாம என்னன்னா, இது ஒரு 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 நீதிமன்றம் விசாரித்து இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு திட்டம்னு சொல்லியாச்சு. அப்போ அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல் தொடரலாமா? மறைத்து வைக்கப்படலாமா? அது இந்தியாவுக்கு எதிரான செயல் தானே. அப்படிப்பட்ட ஒரு வேலையை ஸ்டேட் பேங்க் செய்யலாமா? அப்படிதான் நாம கேள்வி கேட்கணும் ஸ்டேட் பேங்கை பார்த்து. அது அதானி கொடுத்தாரோ, அம்பானி கொடுத்தாரோ, அல்லது தமிழ்ல சொல்ற மாதிரி அன்றாடம் காட்சிகளே கொடுத்ததா கூட வச்சுக்கோங்க. ஸ்டேட் பேங்க் மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? யாருக்காக? அதுவும் தேர்தல் வரும் காலத்தில். இதுதான் இங்க எடுக்க வேண்டிய முக்கியமான கேள்வி. அப்போ திட்டமிட்டு நீங்க சொல்வது மாதிரி அம்பானி தான் ஒட்டுமொத்த காசை கொடுத்தாரா, அமெரிக்கா கொடுத்ததா, அமெரிக்க நிறுவனங்கள் கொடுத்ததா, அம்பானி கொடுத்தாரா, அதானி கொடுத்தாரா என்பதை மறைக்க வேண்டும் என்கிற நோக்கம் ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்கிறது என்றால் அதற்கு துணை போகும் வங்கி, இந்த வங்கி கட்சியினுடைய வங்கி அல்ல, அது இந்தியாவின் வங்கி. அவ்வாறு இந்த அலுவலர்கள், இந்த ஸ்டேட் பேங்க் அபிஷியல் செய்யறது நியாயமா? இவர்கள் ஒரு கட்சிக்காக, அதிகார வயப்பட்ட ஒரு கட்சிக்காக இப்படி செய்யறாங்கன்னா இவர்களை மக்கள் எப்படி நம்புவது? மக்கள் எப்படி இவங்ககிட்ட பணம் போட்டு தங்கள் பணம் சேஃபா இருக்கும்னு நினைப்பாங்க? இப்படிப்பட்ட கேள்விகளை தான் நம்ம ஸ்டேட் பேங்க் முன்னாடி வைக்கணும். ஸ்டேட் பேங்க் நம்பக்கூடிய வங்கியா? ஸ்டேட் பேங்கிடம் நம்பகத்தன்மை இருக்கா? மக்களுடைய நம்பகத்தன்மைக்கு பாத்திரமா ஸ்டேட் பேங்க் இருக்கா? அல்லது ஒரு கட்சியின் அங்கத்தினராக செயல்படுகிறதா? இது இதுதான் மக்கள் மத்தியில் நம்ம கொண்டு போக வேண்டியது. ஸோ இந்த செயல் மூலமாக, இந்த மறைப்பின் மூலமாகவே அங்கு ஒரு திருட்டுத்தனம் இருக்கிறது என்பது தெளிவாகிறது. இதுதான் இந்த இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது.
அதாவது இது போன்ற sbi இந்த மாதிரி விமர்சனம் சொன்னால் எதிர்க்கட்சிகள் எல்லாருமே கடுமையான கண்டனங்களை தெரிவிப்பாங்க. இது வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவாக தான் இருக்கும், எல்லாருமே கேள்வி எழுப்புவாங்க, ஒரு சந்தேக பார்வை வரும்னு தெரியும்ல. ஆனாலுமே இது போன்ற நிலைப்பாடுகள் தொடர்ந்து நம்ம வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இந்த உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்தில் sbi வங்கி விஷயத்தில் தன்னுடைய நிலைப்பாடு இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இப்போ இது ரெண்டு விதமா பார்க்கலாம். இப்போ இந்திய நீதிமன்றங்களே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை தாங்கி கொண்டிருக்கின்றன. அது என்னன்னா டைலேட்டரி டாக்டிக்ஸ். ஒரு சம்பவத்தை, ஒரு விஷயத்தை தள்ளி போடுவதில் இந்தியாவுடைய நீதிமன்றங்கள் சிறந்து விளங்குகின்றன அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த மாதிரியான ஒரு பிரேயரை எடுத்துக்கொண்டு இதை அனுமதித்தால் உச்ச நீதிமன்றத்தின் பிப்ரவரி பதினைந்து தீர்ப்பே ஒரு கேள்விக்குறியாக அமையும். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுவு என்று உச்ச நீதிமன்றத்தின் மீதே மக்களுடைய சந்தேக பார்வை திரும்பும். ஒரு தீர்ப்பை நான் கொடுத்துட்டேன், ஆனா நீங்க வந்து இப்படி செய்துக்கோங்க, நீங்க இப்படி தள்ளி போட்டுக்கோங்க, இந்தியாவில் இதுவா சாதகம், இந்த பெஞ்ச் இல்லைன்னா அடுத்த பெஞ்சில் பண்ணிக்கோங்க, உங்களுக்கான ஜட்ஜு முன்னாடி கொண்டு போங்க என்கிற பல விஷயங்களை செய்தார்கள் என்றால் இது மத்திய ஆட்சியை விட இந்திய உச்சநீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கையை மக்களிடம் கேள்விக்கு உள்ளாகும். எனவே உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பை நிலைநிறுத்த தனது அதிகாரத்தை முழுமையாக இந்த வழக்கில் பயன்படுத்த வேண்டும்.
நன்றி
சொன்னது போல் மார்ச் பதிமூணுக்கு முன்பாக அல்லது மார்ச் பதிமூணு தேதிக்குள்ளாக இந்த electoral bonds விஷயங்கள் தேர்தல் ஆணையத்தின் இணையத்தில் வெளியிடப்பட வேண்டும். இதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்ய வேண்டும் என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.